சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். பொதுவாக செந்தமிழன் சீமான் அவர்களை பொறுத்தளவில் எப்போதும் இல்லாத அளவுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் அதிக கவனம் எடுத்து தேர்வு செய்து களத்திலே நிறுத்தி இருக்கிறார். நம்முடைய வள்ளுவர் பெரும்பாட்டன் சொல்கிறார், இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆய்ந்து அதனை அவன் விடல் என்று சொல்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வேலைய இவனை நம்பி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவன் மிக சிறப்பா செய்வான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை அவன்கிட்ட விடுறதுதான் மேனேஜ்மெண்ட். ஒரு தலைமையினுடைய சிறப்பு என்பது அதுதான். அந்த சிறப்பான வேலையை நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு ஆகச்சிறந்த வேட்பாளரை அண்ணன் தேர்வு செய்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பகுதி வந்து ஒரு கடலோர பகுதி. நம்முடைய கடல் தொழில் செய்கிற மக்கள், நம்முடைய குருதி உறவுகள் அதிகமாக வாழுகிற இந்த பகுதி. அதனால்தான் மதிப்புக்குரிய ஐயா பாபு மிலன் அவர்களை தேர்வு செய்திருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு கடற் பொறியியல் படிப்பு, மெரின் இன்ஜினியரிங் படித்த ஒரு பட்டதாரி. ஆகவே அண்ணன் அவர்கள் ஒரு ஒரு வேட்பாளரை தேர்வு செய்கிற போது பல விடயங்களை உள்ளடக்கி அவர் ஒருத்தரை தேர்வு செய்கிறார். அப்படி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் தான் மதிப்புக்குரிய பாபு மிலன் ஐயா அவர்கள். அவருக்கு சமூகத்தில் மக்களோடு இணைந்து செயல்படுவதோ அல்லது தேர்தல் களத்தில் மக்களை சந்திப்பதோ புதிதில்லை. தொடர்ச்சியாக அவர் மக்கள் மத்தியிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர். இந்தியன் பேசஞ்சர்ஸ் வெல்ஃபேர் விஷ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் மூலமாக தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக பணியாளராக ஐயா மதிப்புக்குரிய பாபு மிலன் அவர்கள் இருப்பதனால் மக்களோடு மக்களாக இணைந்து செயல்படுவது அவருக்கு புதிதல்ல. அதே மாதிரி ஒரு தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆர் கே நகரில அவர் சந்தித்திருக்கிறார் ஒரு சட்டமன்ற தேர்தலை. அது ஒரு கூடுதல் பயிற்சியை அவருக்கு உறுதியாக கொடுக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பட்டியலிட வேண்டும். இப்ப எனக்கு தெரிஞ்சிட்டு ராயபுரம் ஒரு நெருக்கடியாக மக்கள் வாழுகிற ஒரு பகுதி. இங்க வந்து இந்த சாலைகள்ல வந்து லாரி போக்குவரத்து இந்த மாதிரியான நெரிசல்களால் மக்கள் சாலையை கடப்பதற்கு கூட சிரமப்படுகிற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு நேரத்துல இல்ல, பல வருஷங்களா தொடர்ச்சியா இருக்கு. இந்த ராயபுரத்தை பொறுத்தளவுல மழை பெஞ்சதுன்னா செய்தி நிறுவனங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, குடிநீர் கழிவு நீரில் கலந்து விட்டது, இந்த மக்கள் கழிவு நீர் கலந்த குடிநீரை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வைக்கிறாங்க. மழை பெஞ்சிருச்சுன்னா ராயபுரம் ராயபுரமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஆனா கடந்த அறுபது ஆண்டு காலமாக ராயபுரத்துல அதிமுக திமுக அதிமுக திமுக அப்படின்னு சொல்லி மாறி மாறி சட்டமன்ற பொறுப்பாளர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய நம்முடைய கடல்சார் தொழில் செய்கிற மக்களுக்கு ஏதேனும் நன்மை செய்திருக்கிறார்களா? அவர்கள் முன்வைக்கிற கோரிக்கைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு அவற்றை சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. ஆனா அந்த அந்த மீனவ மீனவ வளர்ச்சி துறைன்னு ஒரு துறை இருக்கும். அந்த துறைக்கு ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தான் ஒருத்தரை போடுவாங்க. ஆனால் அவர்கள் மீனவர்களுக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டாங்க. என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல பட்டியலிட மாட்டார்கள். என்னென்ன சிக்கல் இருக்கு இந்த தொகுதியில, எதை மக்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அவர்கள் முதலில் அதெல்லாம் அவங்களுடைய நோக்கம் கிடையாது, கவனம் கிடையாது, பயம் கிடையாது. எனக்கு தெரிந்து தமிழகத்திலே ஒரு நாளைக்கு பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுக்கூட்டமும் பரப்புரை கூட்டமும் திருமுனை கூட்டமும் நடந்து கொண்டிருக்கு கடந்த மூன்று மாதங்களா. அது செய்கின்ற ஒரே கட்சி நம்ம கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் கடைசி வரைக்கும் செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது என்னன்னா, இந்த மக்கள் இருக்கிற இந்த மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நோய் மறதி. ஒரு மாத காலத்தில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் செய்த அக்குருமங்களை அநியாயங்களை மறக்கடித்து விடலாம். எப்படி எப்படின்னா காசு கொடுத்து மறக்கடிச்சிடலாம். ஆயிரம் ரூபாய் கொடுக்குற இடத்துல ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா மறந்துட்டு நமக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அவங்க என்ன செய்யல, யாரு வேட்பாளர்னு இது வரைக்கும் தேர்வு செய்யல, எந்த தொகுதியில யாரு நிக்க போறாங்கன்னு இது வரைக்கும் அறிவிக்கல.
எந்த தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, எந்தெந்த சிக்கல்கள், இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சிக்கல் என்ன, தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள் என்னென்ன, அதை பத்தி எல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் அங்க இருக்கிறாங்க. சரி, நமக்கு இருக்கிற சேலஞ்சு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராயபுரம் சட்டமன்றத்தில இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் உங்களுக்கு என்ன அப்படின்னா, அண்ணா திமுக காரனும் காசு கொடுப்பான், திமுக காரனும் காசு கொடுப்பான். இந்த மக்களுக்கு அண்ணா திமுக காரர்களும் காசு கொடுப்பார்கள், அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை தடுத்து நிறுத்துவது இப்போதைக்கு நம்மளால முடியாது. திமுக காரனும் காசு கொடுப்பான், அதையும் தடுத்து நிறுத்த நம்மளால முடியாது. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, காசை வாங்கி வாங்கி கொண்ட அந்த மக்கள் ஓட்டு நமக்கு போடணும். அதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? எப்படி இந்த மக்களை அணுக போகிறீர்கள்? எப்படி இந்த மக்களுக்கு அந்த புரிதலை உருவாக்க போறீங்க? யோசிங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். காசு நீ வாங்கிக்க, இவன் மட்டும் இல்ல, புதுசா வந்திருக்கக்கூடிய புதிய சக்தி காசு கொடுத்தா கூட நீ வாங்கிக்க. ஆனா ஓட்டை நேர்மையானவனுக்கு, உண்மையானவனுக்கு, சரியானவனுக்கு நீ போட்ட அப்படின்னு சொன்னா, இந்த காசு உனக்கு நாலு நாள் உன் வீட்டுல இருக்கிற ஆம்பளை டாஸ்மாக்ல தண்ணி அடிக்கிறதுக்கு பயன்படும். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு நீ விவசாய சின்னத்திலே வாக்களித்தால் உனக்கு ஆரம்ப பள்ளி கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை உன் பிள்ளை இலவசமாக படிக்க முடியும். படித்து முடித்த உடனே அந்த படிப்புக்கேற்ற வேலையை எங்கள் நாம் தமிழர் அரசு கொடுக்கும். அப்படி வேலை, உன் பையன் வேலைக்கு போனானா அந்த வேலைக்கேற்ற சம்பளத்தை நாம் தமிழர் அரசு கொடுக்கும். அந்த பணத்தை வாங்கி நீ நிம்மதியா தன்மானம் கொண்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ முடியும் என்பதை இந்த மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும்.